இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 22லிருந்து 9 வாழ்க்கை பாடங்கள், 9 Life Lessons from Psalm Chapter 22. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்தில் இருக்கின்ற ஒரு அதிகாரத்திலையும் தேவன் நமக்கு என்ன வாழ்க்கை பாடங்கள் கொடுத்திருக்கின்றாருன்னு பார்த்துட்டு வரோங்க. நம்ம எப்படி இருக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, தேவனுக்கு உகந்த விஷயங்கள் என்ன, பரலோகத்துக்கு போகணும் நம்ம என்ன செய்யணும், எல்லாமே தேவன் வந்து ஒரு சிறு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு இல்லைங்களா? இந்த வார்த்தையின்படி வாழ்ந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். அதுக்காக தான் வந்து இதை நம்ம பார்த்துட்டு வரோங்க. இன்றைக்கு 22ஆம் அதிகாரத்துல இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்க்கலாங்க. அதுல முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஆழமான காயங்கள் ஏற்படும். அதுல தேவன் ஒரு பர்பஸ் வந்து வச்சிருப்பாரு, நமக்கு தெரியாம இருக்கலாங்க. நம்ம என்ன பண்ணலாம், தேவன் கிட்ட போயிட்டு கேட்கலாங்க, அது தப்பு ஒன்றும் இல்லைங்க. கேள்வி கேட்க கூடாது அப்படின்ட்டு இல்லை, தேவன் நம்மளுடைய மனசை பாக்குறாரு இல்லைங்களா? நம்மளோட கண்ணீர் யாவையும் வந்து அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. நம்ம போயிட்டு கொஸ்டின் பண்ணும்போது அவர் தப்பாவே எடுத்துக்கிறது இல்லைங்க இல்லைங்க. இதனால வந்து நம்ம கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டியதே இல்லைங்க இல்லைங்களா? நம்மளுடைய காயங்களை அப்பா கிட்ட தான் சொல்ல முடியும், வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும் இல்லைங்களா? நம்மளுடைய கண்ணீரை அவர்கிட்ட தான் போய் வந்து நம்ம கொட்ட முடியும். இது ஒண்ணும் தப்பு இல்லை, தாவீது தான் பண்றாருங்க. தேவன் வந்து அவர் மேல கோவப்படலை. இதை வந்து நம்ம சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கலாங்க. Psalm chapter 22:1, என் தேவனே என் தேவனே, நான் கூப்பிட்டும் நீர் என்னை ஏன் கைவிட்டீர்? ரட்சிக்கும்படி என் கூக்குரலுக்கு பதில் அளிக்கும்படிக்கு நீர் என்னை விட்டு தூரமா இருக்கிறது என்ன? பாத்தீங்களா, ஏன் தூரமா இருக்கீங்க, ஏன் என்னை கைவிட்டுட்டீங்க அப்படின்ட்டு கேட்கிறாருங்க. இதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில கேட்கிறாரு இல்லைங்களா? என் தேவனே என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு கேட்கிறாருங்க. தேவன் அதனால இயேசு கிறிஸ்து மேல கோவப்பட்டாரா, தாவீது மேல கோவப்பட்டாரான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இல்லை. ஏன் வந்து அவங்க அப்படி கேட்டாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு இருந்த கஷ்டம் என்னன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். கண்ணீரை வந்து பார்த்தாருங்க இல்லைங்களா? அவங்க பட்ட துன்பத்தை வந்து பார்த்தாருங்க. நம்ம எந்த மனசுல வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்றது தேவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் கோவப்பட மாட்டாருங்க. நம்ம அப்பா கிட்ட தான் உரிமையா போயிட்டு கேட்க முடியுங்க, வேற யாருக்கிட்ட கேட்க முடியும் இல்லைங்களா? இது வந்து நெகட்டிவ் கிடையாது. ஸோ இதனால வந்து நம்ம கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டியது இல்லைங்க இல்லைங்களா? குற்ற உணர்ச்சி நம்ம கிட்ட இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தேவன் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கிறாருங்க. ஒரு சகோதரி இருந்தாங்க, அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுறாரு, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல டிப்ரெஷன் வந்துருது. தேவன் கிட்ட போய் கேள்வி கேட்டுறாருங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கில்ட்டி ஃபீலிங் வந்துருது. ஸோ அப்போ வந்து அவங்களோட மென்டர் வந்து அவங்களுக்கு சொல்றாங்க, இது வந்து தவறு இல்லை, நீ போயிட்டு சங்கீதம் 22ஆம் அதிகாரம் வாசிங்க, அங்க வந்து தாவீதே தேவனுடைய இதயத்துக்கு ஏற்ற மனிதனா அந்த தாவீதே வந்து தேவனை கேள்வி கேட்கிறாரு, தேவன் அவருக்கு வந்து பதில் கொடுத்தாரு, அதனால நீங்க ஃப்ரீடமா இருங்க, தேவன் கோச்சிக்கிறது இல்லை, தேவன் ரொம்ப அன்பானவர் அப்படின்றது சொல்றாருங்க. அப்போ அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து நம்ம லைஃப்ல தேவன் இவ்வளவு நாள் நம்மளை எப்படி வழி நடத்தினாரு, எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லைங்களா? தேவன் உண்மையுள்ளவரா இருந்து நம்மள கண்மணி போல பாதுகாத்திருப்பார். எக்ஸ்ட்ரீம் லெவல்ல நம்மளுக்கு பிரச்சனை வரும்போது நமக்கு துணையா இருந்திருப்பார். இதெல்லாம் நினைவு கூறணுங்க, மறந்துடக்கூடாது. இதை நினைவு கூற கூற என்ன ஆகுதுன்னு தெரியுங்களா? நம்மளுடைய விசுவாசம் வந்து பலப்படுதுங்க இல்லைங்களா? தேவனுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கணும். தாவீது ராஜா அதை தான் பண்றாருங்க. அவரு சாகக்கூடிய நிலைமை வந்த போதிலும், ரொம்ப வயசாயிடுச்சு, ஆனாலும் தேவன் அவரை எப்படியெல்லாம் வழி நடத்தினார் அப்படின்றத அவங்க மகன் வந்து சொல்றாருங்க. இது வந்து சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை பார்க்கலாம். Psalm chapter 22, 3 and 4. ஆனாலும் நீர் பரிசுத்தர், இஸ்ரவேலின் ஸ்தோத்திரங்களில் வாகை சூடினவர். எங்கள் பிதாக்கள் உம்மை நம்பினார்கள், அவர்கள் நம்பினார்கள், நீர் அவர்களை விடுவித்தீர். பாத்தீங்களா? எங்க பிதாக்களை வல்லமையாக நீங்க வந்து பாதுகாத்தீங்க தேவனே. ஒரு மனிதனுக்கு வந்து ஃபைனான்சியல் ப்ராப்ளம் அதிகமாயிடுச்சு இல்லைங்களா? அப்போ அவர் என்ன பண்றாருனாக்கா, தேவன் இத்தனை நாள் எப்படி வந்து அவர் வழி நடத்தினார் அப்படின்றதுக்கு ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க, ஜேர்னல். அவர் எந்தெந்த prayer பண்ணாரு, தேவன் வந்து எப்படியெல்லாம் அதுக்கு வந்து பதில் கொடுத்தாரு, வல்லமையா வந்து எப்படி பாதுகாத்தார் அப்படின்ட்டு ஒரு ரெக்கார்டு. அதை ஓபன் பண்ணி படிக்க படிக்க தேவன் மேல இருக்கின்ற விசுவாசம் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. இவ்வளவு நாள் வழி நடத்தினவர் இப்ப கைவிட்டுருவாரா அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்துச்சு. நம்மள வந்து ஒரு ஜேர்னல் மெயின்டைன் பண்றதுல தப்பே இல்லைங்க. டைரியில எழுதி வைக்கலாம், இந்த prayer நம்ம பண்ணோம், தேவன் இப்படி வழி நடத்தினாரு, இந்த மாதிரி நம்மளை வந்து பாதுகாத்தாரு, இவ்வளவு விஷயத்துல வந்து நம்மளுக்கு வழி நடத்தினாரு தேவன், தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றதுல நம்மளுக்கு வந்து விசுவாசம் வந்து பெருகிட்டே வரும் சகோதர சகோதரி. மூணாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மனிதர்கள் நம்மளை வந்து நிராகரிக்கும் போது நம்மளை வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, கேலி பரியாசம் பண்ணுவாங்க, உன்னால முடியாது, உனக்கு தகுதி இல்லை, நீ வேஸ்ட் அப்படின்ட்டு நிறைய பேர் நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணலாங்க. ஆனா தேவனுக்கு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப விலையேற பெற்றவர்கள். நம்ம அதை தான் யோசிக்கணுங்க. ஸோ மத்தவங்க சொல்றதுனால நம்ம ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு நம்ம நினைச்சிடக்கூடாது இல்லைங்களா? தேவனுக்கு நம்ம எப்படிப்பட்டவங்க அதை தான் யோசிக்கணுங்க. தேவன் நம்மளை வந்து மகனே மகளே என்று பேர் சொல்லி அழைத்திருக்கின்றாருங்க. ரொம்ப பெரிதான வாக்குத்தத்தங்கள் நமக்கு வந்து கொடுத்திருக்கின்றார். நம்ம மறந்துடவே கூடாதுங்க. யாராவது ஒருத்தர் ஏதோ நம்மள சொல்லும் போது, நீ வந்து இப்படிங்கிற, நீ வேஸ்ட், நீ அழகா இல்லை, உனக்கு எந்த டேலண்ட்டுமே இல்லை, அந்த மாதிரி நம்மளை கேவலப்படுத்தும் போது நம்ம அதை நினைச்சு வந்து டிப்ரெஸ் ஆயிடக்கூடாதுங்க இல்லைங்களா? தேவன் ரொம்ப ரொம்ப நம்மளை love பண்றாருங்க சகோதர சகோதரி. அதனாலதான் இந்த சத்தியத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 6வது வசனம், Psalm chapter 22 verse 6. ஆனாலும் நான் ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷருக்கு பழிக்கு உண்டாக்கப்பட்டவன், ஜனங்களால் அலட்சியப்படுத்தப்பட்டவன். பாத்தீங்களா? அலட்சியப்படுத்துறாங்க இல்லைங்களா? சாமுவேல் கூட வராருங்க அபிஷேகம் பண்ணும்படி. தாவீதோட சகோதரர்கள்லாம் பாக்குறாருங்க, அவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாருங்க, ஹைட் வெயிட்டா இல்லைங்களா? ஆனா தேவன் என்ன சொல்றாரு, நான் வந்து இவங்களை தேர்ந்தெடுக்கலப்பா, இவரை தான் தேர்ந்தெடுக்கிறேன், நீ வந்து உருவத்தை பாக்குற, நான் அதை பாக்குறேன், உள்ளத்தை நான் பாக்குறேன் அப்படின்ட்டு சொல்றாரு இல்லைங்களா? தேவனுக்குள்ள நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குதுங்க சகோதர சகோதரி. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எல்லாராலும் என்னங்க கேலி பரியாசம் செய்யப்படுறாரு.
அப்புறம் போயிட்டு இந்த அதிகாரத்தை படிக்கிறாருங்க வீட்டுல. சங்கீதம் 22ஆம் அதிகாரத்தை படிக்கும் போது தாவீதுக்கும் இந்த மாதிரி அவமானம் வந்திருக்குது, தாவீதுக்கும் இந்த மாதிரி போராட்டங்கள் இருந்திருக்குது, ஆனாலும் தேவனுக்கு இதயத்துக்கு ஏற்ற மனிதனா அவர் இருந்து மிகப்பெரிய காரியங்களை செய்யறாரு அப்படின்னு படிக்கும் போது ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்குதுங்க. அதே தான் நம்ம வாழ்க்கையில இல்லைங்களா? நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் வந்து தொடக்கத்துல இருந்து நம்ம கூடவே இருக்கிறாருங்க. தாயின் கர்ப்பத்திலேயே நம்மளை தேர்ந்தெடுத்த தேவன், உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே நம்மளை வந்து தேர்ந்தெடுத்த தேவன் நம்மளுடைய தேவன் இல்லைங்களா? நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளையும் இருப்பவர் நம்மளுடைய தேவன். யார் நம்மளை கைவிட்டாலும் நம்ம கூட இருப்பவர் தேவன். இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 10வது வசனம், Psalm chapter 22:10. கருவிலிருந்தே என்னை உம்மிடத்தில் ஒப்புவித்தார்கள், என் தாயின் வயிற்றிலிருந்தே நீர் என் தேவன். பாத்தீங்களா? தாயின் வயிற்றுல இருக்கும் போதே நீர் தான் என்னுடைய தேவன்ட்டு சொல்றாருங்க. நம்ம லைஃப்ல அவ்வளவுதான் இல்லைங்களா? தாயின் வயிற்றுல நம்ம வந்து உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம்னாக்கா தேவன் தான் நம்மளை வந்து பாதுகாத்தாருங்க. அவருடைய கிருபை இல்லைங்களா? ஒரு வாலிபன் இருக்கிறாருங்க இல்லைங்களா? அவர் யோசிச்சு பாக்குறாரு, அவரோட லைஃப்ல வந்து அப்பா அம்மா கூட எப்போதுமே பிரச்சனை தான், ரொம்ப கஷ்டம், போராட்டங்கள்ல வளர்றாருங்க. ஆனாலும் தேவன் அவரை வல்லமையா வழி நடத்தினாருங்க. இந்த வசனங்களை படிக்கும் போது அவர் அதை யோசிச்சு பாக்குறாரு, இதே மாதிரிதான் என்னோட லைஃப்ல நடந்திருக்குது, தேவன் எப்போதுமே என் கூட இருந்தார், அதனாலதான் வந்து நான் தவறான வழியில போகாம இன்னைக்கு வரைக்கும் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்றத நினைச்சு பாக்குறாருங்க. அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல வந்து ஹோப்லெஸ்ஸான சுச்சுவேஷன் நிறைய வரும் இல்லைங்களா? அந்த சமயத்துல ஒன்னே ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், தேவனுடைய வல்லமை அதுல வந்து வெளிப்படும். யாரும் நமக்கு துணை இல்லைன்னு நினைக்கும் போதுதான் தேவனுடைய வல்லமை அந்த இடத்துல வரும் இல்லைங்களா? சில சமயம் என்னாவும் நம்ம love பண்றவங்க என்ன ஆயிடுவாங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுவாங்க, ஹோப்லெஸ்ஸான சுச்சுவேஷன். ஆனா தேவன் காப்பாத்துவார். சில சமயம் வந்து நம்மளுக்கு ஃபைனான்சியல் ட்ரபுள் வரும், காசு இல்லாத ஒரு சூழ்நிலை வரலாம், ஆனா தேவன் காப்பாத்துவாருங்க. உடம்பு சரியாம ஆயிடுவாங்க, தேவன் காப்பாத்துவாருங்க. வண்டி ஓட்டிட்டு போவோம், ஆக்சிடென்ட் ஆகுற சூழ்நிலை வரலாம், தேவன் காப்பாத்துவாருங்க இல்லைங்களா? அதை இதுல தேவனுடைய வல்லமை வந்து வெளிப்படுத்துங்க சகோதர சகோதரி. தேவனுடைய வல்லமை இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தாவீது என்ன சொல்றாருனாக்கா, அவரோட உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு சொல்றாரு இல்லைங்களா? அது எல்லாத்துலயும் தேவன் தான் காப்பாத்துறாருங்க. ஒரு மேரத்தான் ரன்னர் இருக்கிறாரு, அவர் ட்ரைனிங் பண்ணும்போது என்ன ஆயிடுதுனாக்கா அவருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு கீழே வந்துடுறாருங்க இல்லைங்களா? அவரால் முடியல. அப்போ வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றாருனாக்கா, இந்த ஒரு அதிகாரத்தை படிக்கும் போது அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதுங்க. தேவன் இருக்கிறாரு, எல்லா சமயத்திலும் தேவன் இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து கூட தேவன் இருந்தாரு, தாவீது கூட தேவன் இருந்தாரு, யாரெல்லாம் வீக்கா இருந்தாங்களோ அவங்க கூட தேவன் இருந்தாரு, என் கூடவும் இருப்பாரு, என்னால முடியும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அதுல அவருக்கு கிடைக்குதுங்க. ஆறாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எப்போதுமே நம்மளோட ஜெபத்தை கேட்கிறாருங்க இல்லைங்களா? சில சமயம் அவர் ரொம்ப நேரம் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா ஏற்ற வேளையில நம்மளுக்கு பதில் தராருங்க. நம்ம நினைச்சிடக்கூடாது தேவன் வந்து கேட்கல, அவர் செவி கொடுக்கல அப்படின்ட்டு. எப்போதுமே அவருடைய காதுகள் திறந்துதான் இருக்குது நம்மளுடைய ஜெபங்களை கேட்பதற்கு. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 19வது வசனம், ஆனாலும் தேவனே நீர் என் அருகில் விலகாதி, என் வலிமையை விரைவில் வந்து என்னை உதவி செய்யும். பாத்தீங்களா, எனக்கு உதவி செய்யுங்க, விலகாத இருங்க அப்படின்ட்டு சொல்றாருங்க. ஆனா தேவன் ஒரு பொழுதும் தாவீதை விட்டு விலகலங்க கூட. அதனால தான் வல்லமையான காரியங்களை வந்து அவர் செய்யறாருங்க தேவனோட பலத்தை பெற்றுக்கொண்டு. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும்னாக்கா, ஒரு அப்பா இருந்தாரு, அவங்க பையனுக்காக வந்து ஜெபம் பண்றாருங்க. அவங்க பையன் வந்து இவரை விட்டு தூரம் போயிட்டு இருக்கிறாருங்க தவறான வழியில. இப்ப என்ன பண்றாருனாக்கா தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கிறாரு. இந்த வசனத்தை அவருக்கு படிக்கும் போது அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகுதுங்க. தாவீது வந்து தொடர்ந்து தேவனிடத்துல ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு, தேவன் அவருக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாரு. அதே போல நம்மளும் வந்து ஜெபத்தை விடக்கூடாதுன்னு தொடர்ந்து ஜெபிக்கிறாருங்க. கஷ்டமான சூழ்நிலையில கூட தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் அவங்க பையன்ட்டு இருந்து அவருக்கு கால் வருதுங்க. ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு. தேவனோட வல்லமை அதுங்க. தேவனை துதிப்பதை மட்டும் நம்ம எப்போதுமே ஸ்டாப் பண்ணவே கூடாதுங்க. அடுத்த பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம தேவனை எப்போதுமே துதிச்சுட்டே இருக்கணுங்க. எந்த ஒரு மனநிலையில துதிக்கணும்னாக்கா, நான் வந்து தேவன்கிட்ட இதை கேட்டிருக்கிறேன், நிச்சயமா தேவன் வந்து வழி நடத்துவாரு. அதற்காக இப்பவே நம்ம வந்து thank பண்ணலாம் இல்லைங்களா. தேவனை நிச்சயமா இதை வந்து நீங்க செய்வீங்க எங்க வாழ்க்கையில, நான் அதுக்காக இப்பவே நன்றி சொல்றேன் அப்படின்ட்டு தேவனை துதிக்கலாங்க. தாவீது அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பண்றாருங்க. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனம், Psalm chapter 22:22, நான் என் சகோதரர்களுக்கு உமது பெயரை அறிவிப்பேன், கூட்டத்தின் நடுவில் உன்னை நான் புகழ்வேன். பாத்தீங்களா, நான் உங்களை புகழ்வேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அவருடைய ஃபியூச்சர் எப்படின்ட்டு அவருக்கு தெரியாது. ஆனா தேவனை புகழ்றது மட்டும் ஸ்டாப் ஆகுறதே கிடையாது இல்லைங்களா. ஒரு ஸ்திரீ இருக்கிறாங்க, அவங்க வந்து பயாப்சி ரிப்போர்ட்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாருங்க இல்லைங்களா. அவங்களோட ஃபியூச்சர் அதன் மேலதான் டிபெண்ட். அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு நம்பிக்கை தான், தேவன் எப்படி இருந்தாலும் காப்பாத்திடுவாரு, பாசிட்டிவா தான் ரிசல்ட் வரும், அதனால தேவனுக்கு இப்பவே நன்றி சொல்றேன் அப்படின்ட்டு ஜெபிக்கிறாங்க, தேவனுக்கு நன்றி சொல்றாருங்க. அதே மாதிரி அவங்களோட ரிப்போர்ட்டும் பாசிட்டிவா வருதுங்க. அந்த மாதிரி பாசிட்டிவிட்டி நம்ம லைஃப்ல இருக்கணுங்க. எட்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் போராட்டம் வராங்க. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கூட போகலாம் இல்லைங்களா. ஆனா நம்மளுடைய ரட்சிப்பு இதுக்கு இது பாருங்க, தேவன் மூலியமா வருது, அது அதை விட பெருசா இருக்கணும். நம்மளுடைய பாடுகள் இவ்வளோனாக்கா ரட்சிப்பு வந்து மிக பெருசா இருக்கும். அதுக்காக நம்ம வந்து எதிர்பார்க்க சகோதர சகோதரி கரெக்டான டைம்ல தேவன் வந்து விடுவிப்பாருங்க. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 27வது வசனம், Psalm chapter 22:27, உலகத்தின் எல்லா எல்லைகளும் நினைத்து திரும்பி தேவனிடம் வணங்குவார், அனைத்து நாட்டினவரும் உமக்கு தரிசனம் அளிப்பார். பாத்தீங்களா, எல்லாரும் வந்து தேவனை வணங்குற ஒரு காலம் வருங்க.
இன்னைக்கு நம்மளுக்கு பிரச்சனைகள் போராட்டம் இருக்கும். ஆனா ஒரு சமயம் தேவன் நம்மளதான் வந்து உலகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதுவும் நடக்கும் உங்க சகோதர சகோதரி. ஒரு ட்ரக் அடிக்ட் இருக்கிறாரு, அவர் வந்து அந்த பழக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வராருங்க தேவனுடைய வல்லமையினால. அதை வந்து சாட்சி எல்லார்கிட்டயும் சொல்றாருங்க, எந்த அளவுக்கு பெயின் அதுல இருந்துச்சு அப்படின்னும் போது இது வந்து எல்லாருக்கும் ஒரு மேஜர் எக்ஸாம்பிளா இருக்குதுங்க. நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்குது இந்த தவறுல இருந்து வெளியே வர்றதுக்கு. அதே மாதிரிதான் தாவீதோட லைஃப் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவரோட லைஃப்ல கூட எக்ஸ்ட்ரீம் லெவல்ல பெயின் இருந்துச்சுங்க, பிரச்சனைகள் இருந்துச்சு, போராட்டம் இருந்துச்சு. ஆனா தேவன் மேல ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருந்தாரு. தேவன் அவருக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. ஒன்பதாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு நம்ம வந்து தேவன் மேல விசுவாசமா இருந்தோம்னாக்கா நம்மளுடைய சந்ததியார் வந்து அந்த விசுவாசத்தினால பலனடைவாங்க. இப்ப நம்ம வந்து தேவனுக்கு ரொம்ப ரொம்ப உண்மையா இருக்கிறோம், தேவனுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், பசங்களும் அதை கத்துக்குவாருங்க. தேவன் என்ன பண்றாரு, குடும்பத்தையே ஆசீர்வதிக்கிறாருங்க. ஆபிரகாம் வந்து தேவனுக்கு ரொம்ப உண்மையா இருந்தாருங்க, அவங்களுடைய சந்ததியை வந்து என்ன பண்ணாருங்க, தேவன் ஆசீர்வதித்தார். தாவீது வந்து உண்மையா இருந்தாருங்க, அவருடைய சந்ததியும் தேவன் வந்து ஆசீர்வதித்தாருங்க இல்லைங்களா? சோ அதை வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாதுங்க. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல பார்க்கலாம். Psalm chapter 22 verse 31. அவர்கள் வந்து இதை செய்தவர் அவர் என்று பிறக்கும் ஒரு மக்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார். பாத்தீங்களா, ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு அவருடைய நீதியை வந்து அறிவிப்பாங்க அப்படின்ட்டு சொல்றாருங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, ஒரு பாஸ்டர் இருந்தாருங்க. அவர் வந்து அவ்வளவு பெரிய ஊழியக்காரர் ஆகிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய பாட்டி இருந்தாங்க. அவங்க வந்து அவருக்காக ரொம்ப ஜெபம் பண்றாங்க, குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் வந்து விசுவாசியா இருக்கணும். ஏன்னா அவங்க விசுவாசியா இருந்தாங்க, தேவனுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்ததுனால அந்த பழக்கம் வந்து பரம்பரை பரம்பரை அவங்களுக்கு வந்து வருதுங்க. அதனால அந்த குடும்பம் வந்து பெனிஃபிட் ஆகுதுங்க. இதே மாதிரிதான் நம்ம லைஃப்லங்க, நம்ம வந்து தேவனுக்கு உண்மையா இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளோட குடும்பத்தை தேவன் வந்து நிச்சயமா கைவிடுறது. சகோதர சகோதரி, தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடி சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.